Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தான். என்ன அப்படின்னா ஒரு கதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இந்த கதையும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய சம்மந்தப்பட்ட ஒரு கதை தான். அது என்ன அப்படிங்கிறத டாபிக்குள்ளே போய் டிஸ்கஸ் பண்ணும்போது தெரியும். ஸோ வாங்க டாப்பிக்கோட டைட்டில் என்னென்னு சொல்லிடுறேன். மான் பால் உதித்த பெண்மணி அப்படிங்கிறது என்னோடய டாபிக். ஸோ அது எப்படி உருவான கதை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டைரக்ட் டாபிக்குள்ளே போயிடலாம். நான் சொல்லியிருந்தேன் ட டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மான் பால் உதித்த பெண்மணி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுத்த கதை தான். ஸோ அந்த பெண் குழந்தை யார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையோட முடிவு உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த கதையை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நல்லா லிசன் பண்ணி கேளுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கதை எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, தொண்டை நாட்டில் பார்த்தீங்கன்னா மேற்பாடி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வான அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மலை இருக்குது. அந்த மலை பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளிமலை. அந்த வள்ளிமலை எப்படி இருக்குமா அப்படின்னா சோலைகளும் காடுகளும் அடர்ந்த காடுகளும் நிறைந்த ஒரு மலை தான் பார்த்தீங்கன்னா வள்ளிமலை. அந்த வள்ளிமலை வந்து பார்த்திங்கன்னா வேடர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வாழ்ந்துட்டு வராங்க. அப்படிப்பட்ட வேடர்கள் வாழ்ந்து வர அந்த ஊர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிற்றூர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆந்திரா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய சித்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சிற்றூர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சிற்றூரில் வந்து பார்த்திங்கன்னா வேடர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி அந்த வேட்டுவ அதாவது வேட்டுவ சிற்றூரில் வாழ்ந்து வந்த அந்த வேடர்களுக்கு எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு தலைவன் இருப்பாங்க. அப்படிப்பட்ட தலைவனாக பொறுப்பேற்று சிறந்து அவங்க வேடர்களை வந்து வழிநடத்தி செல்லக்கூடியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வேல் நம்பி. ஸோ வேல் நம்பி அப்படிங்கிறவர் யாருன்னு அப்படின்னா வள்ளியோட தகப்பனார் யார் அப்படின்னா நம்பிராஜன். ஸோ நம்பிராஜனோட இயற்பெயர் தான் பார்த்தீங்கன்னா வேல் நம்பி. இந்த வேல் நம்பி என்ன அப்படின்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெருந்தவம் வந்து செஞ்சிட்டு இருந்திருக்காரு. அப்படி செஞ்சு அவர் வந்து ஆண் பிள்ளைகள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெற்று வளர்க்கிறாரு. அவருக்கு இன்னொரு ஆசை என்னென்னா, நமக்கு நிறைய ஆண் பிள்ளைகள் இருக்காங்க, ஆனால் தனக்குன்னு ஒரு பெண் குழந்தை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு அவர் தவம் புரிகிறாரு. அதாவது அவரோட குலதெய்வத்திற்கு உண்டான வழிபாடுகளை செஞ்சு வேல் நம்பி வந்து பார்த்திங்கன்னா தவம் இருக்காரு, பெண் குழந்தையை வேணும்னு சொல்லிட்டு வேண்டி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வள்ளிமலை சாரலில் சிவ முனிவர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஐம்புலன்களையும் அடக்கி தவம் புரிஞ்சிட்டு வராரு. அப்படி அவர் வந்து தவம் புரிஞ்சிட்டு வரும்போது ஒரு அழகான மான் ஒன்று பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்னாடி வந்து நிற்கிது. அப்போ சிவமுனிவர் கண்ணை திறந்து பார்க்கும்போது அவர் வந்து அந்த மானை வந்து ஒரு காதலோடு பார்க்குறாரு. ஸோ சிவமுனிவர் வந்து அந்த மானை காதலோடு பார்க்கும்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவசீலர் தான். ஆனாலும் அந்த தவசீலராகிய அந்த சிவமுனிவரோட பார்வை வந்து அந்த மான் மேலே பட்டதுனால காதல் வை காதல் மாதிரி அவர் ஒரு பார்வை பாட்டனால அந்த மானோட வயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கர்ப்பம் வந்து தரிக்கிறது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா அதை வந்து விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் தெரிவாக அறிஞ்சிட்டு அந்த மானோட வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் இருக்கார் பார்த்தீங்கன்னா, அந்த பெருமாளுக்கு பிள்ளையாக இருந்த ஒரு பெண் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மானுவோட வயிற்றை வந்து இப்போ கர்ப்பமாக தரிக்கிறாங்க. இப்போ வந்து இதுக்கு என்ன கான்செப்ட் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது யார் அப்படின்னா திருமால் பெற்ற பெண்ணான சுந்தரவல்லி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிரௌஞ்ச மலையை வந்து தன்னோட கூர் வேலை கொண்டு பிளந்த குமரக்கடவுளோட திருக்குறிப்பின்படி பார்த்திங்கன்னா அந்த அம் அம்மானோட கரு கருப்பில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பைக்குள்ளே போய் வந்து அவங்க புகுந்து போகிறாங்க. அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரிஷி கர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அழைப்பாங்க. ஸோ அந்த ரிஷி கர்ப்பம் அப்படிங்கிற முறையில் தோன்றிய அந்த குழந்தையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே வந்து உலகத்தில் வந்து பிறக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது கான்செப்ட்டு. அப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஷி கர்ப்பம் அப் அப்படிங்கிற முறையில் தோன்றிய அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா முழு வளர்ச்சி வந்து பெற்று பெருசாகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த மான் வந்து ஒரு பள்ளமாக இருந்த ஒரு பகுதியில் போய் அந்த ஒரு பெண் குழந்தையை வந்து ஈன்றுட்டு அங்கேருந்து ஓடி போயிடுது. அப்போ தாயாகி குழந்தையை பெற்ற அந்த மான் வந்து அங்கேருந்து ஓடவும் அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா தன்னந்தனியாக ஏங்கி வந்து அழுதுட்டுருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அழுகை கூட எப்படி இருக்குது அப்படின்னா யாழ் ஒலி அல்லது குற்றம் இல்லாத ஒரு சிறப்புடைய கலைமகளோட இன்னிசை அந்த மாதிரி இருக்காமா. கேட்கறக்கே இனிமையாக இருக்குதாமா அந்த குழந்தையோட அழுகை. அப்போ வேல் நம்பி அப்படிங்கிற நம்பிராஜன் வந்து அங்கே வராரு. அவர் எதுக்கு வராரு அப்படின்னா வள்ளிக்கிழங்கை வந்து எடுத்துட்ருக்காரு. அப்போ அந்த வள்ளிக்கிழங்கு எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த வள்ளி குழியில் பார்த்தீங்கன்னா ஒரு தூண்டா விளக்கு மாதிரி அந்த குழந்தை வந்து பிரகாசமாக காட்சி அளிக்குது. அப்போ வந்து இதோ ஒரு இளங்குழந்தை வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் எடுக்கிறாரு. எடுத்து பார்த்தா அது ஒரு பெண் குழந்தை. அப்போ கடவுளே நமக்கு ஒரு பெண் குழந்தை வந்து வரமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனக்கவலையில் நீங்கி அவர் அந்த குழந்தையை கொண்டு போய் அவரோட மனைவியோட கையில் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்பிர அதாவது நம்பிராஜன் தம்பதியர் வந்து கண்டெடுத்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட குல வழக்கப்படி அந்த குடிலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போட்டு மகிழ்ச்சியோட, அதாவது அந்த குழந்தை கிடச்சிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தில் எல்லாத்துக்கும் விருந்து படைச்சு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க வேடர் குல பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா குரவையெல்லாம் கூறி வந்து கூத்தாடுறாங்க. அதாவது ஒரு பெண் குழந்தை வந்து நமக்கு கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் எல்லோரும் விருந்து சாப்பிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. எப்படி வந்து அவங்க அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட குலக்கடவுளான முருகனுக்கு உரியான பலிகளை எல்லாம் வழங்குறாங்க. என்னென்னா வெள்ளை அரிசி, பூக்கள், மஞ்சள் அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் தூவியும் அதுக்கப்புறம் ஆட்டை வந்து அறு அறுக்கக்கூடிய வழக்கமும் அப்போ இருந்திருக்கு. ஸோ அந்த ஆட்டையெல்லாம் வெட்டி அந்த அழகிய வேலாயுதமுடைய பெருமானுக்கு வந்து விழா எடுக்கிறாங்க. அப்போ பூசாரியை வந்து வள வர வச்சு வெறியிட்டு அதாவது வெறியாட்டு விழா அப்படிங்கிற ஒரு விழா வந்து அந்த காலத்தில் நடத்துகிறாங்க. நடத்திட்டு நம்பிராஜன் வந்து மனைவி குழந்தை வந்து காப்பு அணி வச்சுட்டு மயிர்பீலிகள் மயிர்பீலிகள் அப்படின்னா தொட்டில் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் மயிர்பீலிகள் பரப்பிய ஒரு பூந்தொட்டில் தான் வந்து குழந்தை போடுவாங்க. அதை வந்து ரெடி பண்ணி அந்த குழந்தைய வந்து அதில் போடுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாக்கெல்லாம் தளர்ந்து போய் சோர்வுற்று, அதுக்கப்புறம் தலை நடுக்கம், அந்த மாதிரி பற்கள்லாம் கழன்று போய் ஒரு முதுமை அடைந்த நரைமுடி தோன்றிய முதியவர்கள்லாம் வந்து கூத்தாடிட்டு அந்த பாத்தியில் விளைகின்ற வள்ளிக்கிழங்கு அப்படிங்கிற குழியில் கிடச்சதுனால இந்த குழந்தையோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பெரியவர்கள்லாம் சேர்ந்து குழந்தைக்கு வந்து பெயர் சூட்டுறாங்க. முல்லை நிலத்து கடவுளாக இருக்கக்கூடிய திருமு அதாவது திருமாலுடைய பெண்ணான சுந்தரவல்லி வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சி நிலத்து வேடனான நம்பிராசனோட வீட்டில் வந்து வளர்றாங்க. அதாவது சுந்தரவல்லி அப்படிங்கிறவங்க இந்த இடத்துல வந்து வள்ளியாக வந்து அவதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு சாதாரண குறவர் கூட்டத்தில் வந்து பொண்ணாக பிறந்து அவங்க வந்து காட்சி தராங்க. அவள் வந்து என்ன எதுக்காக வந்து இந்த பூமியில் பிறக்கறாங்க அப்படின்னா, அவள் தந்தை வந்து பார்த்திங்கன்னா திருமால். அவர் வந்து ஒரு அரச மரபில் வந்து பிறந்து ஒரு ஆயர்பாடியில் வந்து வளர்ந்தது மாதிரி இருக்குதாமா இந்த நிகழ்ச்சி. ஸோ அதாவது முருகப்பெருமானுடைய இரண்டு மனைவியர்கள் இருக்காங்க. அதில் வந்து வள்ளி அவர்கள் வந்து எப்படி பிறந்தார்கள் அப்படிங்கிறது தான் கதை. ஸோ வள்ளி அவர்கள் பார்த்திங்கன்னா ரிஷி கர்ப்பம் வந்து தரித்து தான் இந்த உலகத்தில் அவதாரம் எடுத்து அந்த வேல் நம்பி அப்படிங்கிறதால வளர்க்கப்பட்டு முருகப்பெருமானுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அதான் கான்செப்ட். அதாவது ஒரு மனிதருடைய வயிற்றில் பிறக்காமல் ஒரு மானோட வயிற்றில் வந்து சிவமுனிவரோட காதலாட அவர் பார்த்த பார்வையில் கர்ப்பம் தரித்து அவங்க இந்த பூலோகத்தில் பிறக்கணும்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த கான்செப்ட்டு. ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் குழந்தை வந்து பிறந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக தவத்துக்கு வந்து அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது அப்படிங்கிறது இந்த கதை மூலியமாக தெரியுது. ஸோ இந்த கதை எனக்கு படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் சேனல்ஸில் வந்து ஷார்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ முருகப்பெருமானுடைய இன்ஃபர்மேஷன்லாம் வீடியோ பார்த்து கேதர் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.